நான் உண்மையான அழுதும் போட்டேன் தெரியுமா?
ஏ காய்ச்சி காய்ச்சி போகணும். நீ ஒரு டியூட்டி பார்ல இங்கே வேற
எனக்காண்டி கொஞ்சம் சப்போர்ட் தாங்க.
இதெல்லாம் விழுந்துட்டு நல்ல காத்தடிச்சிருக்கு போல இருக்கிறது.
அங்க பாருங்க,
நான் தண்ணி எடுக்க போறேன். குசுனி எல்லாம் மொழி கழு
ஆ குளிக்க தான் இல்லைனே.
அடி பாளையம் பண்ண பண்ண
ஆ
இன்றைக்கு பதினெட்டு மணியோட மழை சரியா இதெல்லாம் அழிச்சு தான் எல்லாம் கொண்டு வாங்க வாங்க வாங்க.
சிங்கம் பிடிக்க போத
ஐயோ.
மழை வந்து தண்ணி இதுல முதலாவது படிக்கவே இருக்குது. அம்மா அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்க்கணுமா பாப்பிள்ள மேலே. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன். ஓகே, இன்றைய நம்ம வந்துட்டு எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பலமா போல வந்துட்டு எங்கன்னு விட்டு எங்கன்னு விட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
தண்ணி
உண்மைக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, இப்போ வந்துட்டு மழையுமே வந்துட்டு ஆ எங்களோட ஆத்துல நிக்கிறோம், எங்களோட ஆத்துல நிக்கிறோம்,
முத்தத்துல இல்ல, ஆத்துல ஆத்துல தான் நிக்கிறோம்.
தடுக்குது.
நாங்க எங்களோட ஆத்துல நிக்கிறோம், வெள்ளத்துக்கு நிக்கிறோம் பார்த்தா தெரியும்.
ம்
உண்மைக்கு வந்துட்டு நிக்கிறோம்டா. இன்றைக்கு வந்துட்டு இரவு சரியான மழை வந்துட்டு பெஞ்சது. அதாவது வந்து என்ன சொல்றேன், நான் பார்க்காத வந்து நல்ல மழை வந்துட்டு பெஞ்சது. வீட்டை வந்துட்டு முதலாவது படி வந்துட்டு கொஞ்சம் பத்திட்டு என்னம்மா தண்ணி முதலாவது படிக்கு மேல வந்து தண்ணி நின்றது.
ம் எங்களை ராத்திரி ஒரு அம்மா எடுத்து வீடியோ கால்ல பார்த்தவா
ஓ ராத்திரியுமே வந்துட்டு ஒரு அம்மா எடுத்து வீடியோக்கள் எல்லாம் பார்த்தோம். அம்மா வந்துட்டு சரியான மழை வந்துட்டு பெஞ்சு கொண்டு இருக்குது. அதோட வந்துட்டு வீட்டையுமே வந்துட்டு பின்பக்கத்துல இருந்து முன்பக்கம் மட்டும் நல்ல ஒரு வெள்ளம் நிற்குது நம்ம.
வெள்ள.
தூரிக்கொண்டு இருக்கு.
ஓ நல்ல வெள்ளம் நிற்குது. இப்போ அதை தான் வந்து நீங்க பார்க்க போறீங்க. அது
ஐயோ இப்ப அடிக்கதான் நான் சரி என்னந்தாலும் மீனோ கருவாடோ பாப்பம் பண்ணி சந்தைக்கு போனான் எல்லாரும் போனா அந்த சந்தைக்கு போற இடத்துல எவ்வளவு தண்ணி, எனக்கு சட்டையும் பிடிக்க பொக்கமா கிடந்து தெரியுமா?
ஓ ம் மொக்கமா கிடந்து ஏய்
நான் உண்மையான அழுதும் போட்டேன் தெரியுமா? அப்படி தண்ணிங்களால போய் இப்படி வர்றாங்க போ, ஒரு சாதியும் இல்லை.
பாருங்க அம்மா அழுதும் போட்டாவான் பாருங்க.
ஓ ஒரு சாதியும் இல்லை. அப்படி எங்க வாரம் கடை சரி முட்டை என்றாலும் பண்ணி காய்ச்ச மண்டு வைக்க அவாட்ட முட்டை இல்லையா?
முட்டையும் இல்லையா?
மழை வந்துட்டு, மழை வந்துட்டு
சரி, மழையுமே வந்துட்டு நாங்களே இந்த வீட்டு இருக்கிற காரணம் வந்து அங்கே கிச்சன் வந்துட்டு பார்த்தா தெரியும், பிளாட் தான் வந்துட்டு போட்டுனாங்க. அது வந்து தேங்காய் விழுந்து அந்த பிளாட் உடைஞ்சோன்னா வீட்டுக்கு வந்து தண்ணி போந்துட்டு.
நீ ஒரு வேக்க எல்லாம் மட்டும் எனக்கு ஈரத்துக்கு ரெண்டு சமைக்க நான் சமைக்க பாருங்க.
சரி நடுங்குது,
நான் உண்மையா வேறு யாரும் பண்ணு சொல்லி சொன்னா பானை வண்டி பிச்சு கொடுத்துட்டு பேசாம இருப்பீங்க.
அதுதானே அதுதானே
ஆனா அப்படி அந்த நிலைமையில இருந்து ஒண்ணுன்னா அந்த ஈரத்துக்குள்ள மண்ணெல்லாம் வளர்த்துட்டு போட்டு ஆஹ் உங்களுக்கு எப்படி
அது கடமை தானேம்மா, சொல்லி வேலை இல்லையம்மா.
நடுங்குது அம்மா.
செய்திருந்தாலும் என்ன கூட போய் கொண்டு
சரி ஓகே, தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் கிச்சனுக்கு தண்ணி கூட காட்டினியோடா அதையுமே வந்துட்டு நாங்கள் ஆட் பண்ணி விடுறோம்.
ஓ
மற்ற வந்து இப்போ எங்கே போறீங்க?
முட்டு வாங்க போகணும்.
முட்டை வாங்க வந்து தம்பி
நான் தான் போறேன், நீங்க போற மாதிரி சினுங்குறீங்க.
ஆஹ் தம்பியை கூட நான் போறேன்.
அது அது சரி ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க.
நம்ம என்ன நினைப்பு
அதுக்கு முன்னாடி சொன்னக்கார பெஸ்ட் டைம் இருக்குண்டா
மறுக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பெறும். உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
விடிச்சு இங்க கதையை பாருங்க, அவன் கதையை.
அப்போ தொடருவோமே.
ஓகே நீங்க தொடர்ச்சியா வீடியோ பார்க்க அவனுக்கு அந்த நடுக்கத்துல என்ன செய்யறது சரியா கிடக்குது. இப்ப இந்த காலம் வந்துட்டு எட்டு மணி நேரம் என்ன வந்துட்டு என்ன நடக்க போறோம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போமே நம்ம.
ம்
ஓகே,
எங்களை பெப்படியும் கூட போகுது பாருங்க. இரவு இந்த ஓலை வேலையெல்லாம் விழுந்து கிடக்குது பாருங்க. அண்ணா நித்திரபடியா அண்ணாக்கு சரியா கொஞ்சம் ஏறாது. நான் தான் வீடியோ எடுக்கிறேன், எனக்காண்டி கொஞ்சம் சப்போர்ட் தாங்க. பாருங்க, நாங்கள் அப்படியே அங்கால போயும் கொஞ்சம் தலை காட்டுறோம். என்னென்னு முழு வீக்குனார் எல்லாம் அப்படி இருக்குன்னு காட்டுறோமா. அங்க பாருங்க.
நான் தண்ணி எடுக்க போறேன். குசுமி எல்லாம் மொழி கழுவ போறேன்.
ஆ
வா, தண்ணி எடுத்துக்கொண்டு
கிச்சன் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கிட்டு என்ன செய்றீங்க?
அடி. ஆ ஓமடா, இப்படி மூன்று நாளா பெய்து கொண்டு இருந்தா மூழ்காம என்ன செய்யும்?
எத்தனை தேங்காய் போட்டுட்டே நீங்க வெளியாத.
எங்க?
அது விழுந்ததுதான் காணே.
ஆமா, என்ன எல்லாம் இதெல்லாம் பண்ணது நல்ல காத்தடிச்சிருக்கு போல இருக்கிறது.
ஆ இதை இழுத்து கொண்டு அங்கால போட
அடுத்த மழை வேற போதாம இல்ல.
இப்ப எங்க போறீங்க?
தண்ணி எடுத்து போட்டுட்டு கொண்ட பின்னால போட்டு அந்த பாலை எழுந்துற கடையை எடுத்துட்டு என்ன சொன்னியார் வேற சொல்லி சொன்ன.
ஆ,
அண்ணன் தள்ளி விழுத்திட்டா.
நட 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 தண்ணிக்கு வர நட. எல்லாரும் ஒரே அடியா கிடக்க கூடாது வருத்தத்துல.
அம்மா தனியா கிடக்கலாம் வேணா.
ஆஹ் அது என்ன, நான் பட்டவ நான் பழக்க மாட்டேன்.
ம் சரி, நாங்கள் உள்ள வாங்க பாப்போம். நல்ல பின்னால நிக்கிறீங்க பின்னால.
புல் காணேடி.
ஓ, இதில் அடுத்து பார்ப்போம் என்ன மழை.
ஆ விழுந்து போச்சு. ஆ வா,
வாங்க அண்ணன் நடையில வாருங்க.
அதில் எந்தி கொண்டு இருக்கா போடணும். அப்புறம் இந்த பாம்பு பூச்சி எது மோலையும் விழுந்து கிடக்கா கிடந்த
அந்த முள்ளக்கார காலையில் என்ன
ஆ எல்லாம் எடுத்தாச்சு.
அது
அது நாங்கள் எடுத்து இஞ்சால போட்டு கிடக்கு. நாங்கள் எடுத்துட்டு போக போறோம். நாங்கள் அதை போட போறோம். போட்டு
அப்படி காத்து இருக்கா காத்து
பாளையம் தண்டை பண்ணது
அங்கே கொண்டு வைக்கலாம்.
வந்து கருப்பா இல்லை ஊதுபடுது. இந்த சமையல் என்ன பாடோ தெரியல.
ஓகே, இப்போ நாங்க வந்துட்டு அம்மா எங்க போக போறீங்க?
நான் சந்தையில பார்ப்பேன்.
ஆ இருக்கோ தெரியா?
இதுக்கு சரியா பார்ப்பேன்.
இப்போ வந்துட்டு கடற்கரைக்கு போகணும்னு சொன்னது. ஆனா வந்துட்டு மீன் இருக்கோ தெரியா? இப்போ போய் பார்த்தா தான் தெரியுமே.
ம்
நானுமே வந்துட்டு வெளியால வெள்ள இரவு வந்து நின்றதுக்கு நாங்கள் இப்போ இன்றோ எடுத்துட்டு போறோம். வந்துட்டு எப்படி இருக்குமோ தெரியா வெள்ளங்களை நாங்கள் பார்ப்போமே. நம்ம கரும்பு மடிச்சு கட்டணுமே.
ம்
மழை வந்துட்டு விழுந்துட்டு
மழை வேலை பாய் அம்மா.
வேண்டாம் இது வேண்டு கூட வந்துருக்கு.
வா வா தம்பி, அதில் கூட பண்ணுவோம். வா வா.
சகல கலை.
அவனுக்கு தண்ணி என்ன காணுங்க. சின்ன சக்கரை போடுவான்.
அம்மா சைடாக
அது அங்க புயல்
கொஞ்ச தூரம் போயிட்டு வரோம் என்னம்மா? ஓ வாங்க நீங்க. அதான் வந்தான் தம்பி ஓடி வருது.
கலையா கண்ணி தண்ணி ஓடுறாடே.
தண்ணி ஏற ஓடுது தம்பி, நெஞ்சு வா.
தெரியும் தெரியும்.
அம்மா வாங்க வாங்க வாங்க.
அம்மா அம்மாச்சி அம்மாச்சி
தம்பி வா, எங்க வா தம்பி, இங்க வா. இதெல்லாம் பேரு டிராக்டர்லாம் பேரு தண்ணி ஏற்றி கொண்டு கூடாது.
ஐயோ புதஞ்சிட்டுறாடே.
என்னடா காட்டுறேன் இங்கே தண்ணியை பாருங்க, இஞ்சால எப்படி ஓடுதாண்டு. இங்கே தண்ணி எங்கண்ட ஒழுங்கா நினைக்கிற தண்ணி என்ன இங்கே ஓடிக்கொண்டு போகுது பாருங்க. அம்மா இங்கே வேறம்மா தண்ணி என்ன வருதுண்டு பாத்தீங்களே?
ஓ தஞ்சல பாத்தீங்க.
சரி நீங்க போயிட்டு வர்றீங்களே.
ஓ
தம்பி தம்பி தொப்பினும் போட்டு கொண்டு தரைக்கு தம்பி இப்படி போட்டுட்டு குளிக்கலாம் தண்ணிக்கு. இங்க என்னம்மா தண்ணி ஓடுதுன்னு கொஞ்சம் காலுக்கு அலைஞ்சு
இந்த இப்ப என்ன நீங்க அங்காளங்க பார்க்க போறீங்க?
அன்னைக்கு நான் அந்த கல் தூக்கி வச்சுக்காங்க.
ரெண்டு. ஓ நானும் தம்பி இப்படி அங்கே
அவ பின்னுக்கு அந்த சின்ன குடி அவன்டி புடி, அவன் அந்த குடி அப்படி.
ஓ
இல்லை நானும் தம்பி அத்தை வீட்டால போய் அப்படி பார்த்துட்டு போகிறோமா? அது வா தம்பி.
வா
இப்படியே போனால் வந்துட்டு எங்கள் அத்தை வீடு வருது, அதால் அப்படி போயிட்டு நாங்கள் போவோமே. வயலில் அத்தை வீட்டை வந்து நின்றுட்டு அப்படி வந்துட்டு வீட்டை போக போகிறோம். ஏனண்டா மழை வந்துட்டு சரியா நாங்கள் வந்த நிற்க பிடிச்சிட்டு என்ன அம்மா வந்துட்டு அக்காவோட போகிறா கறிக்கடைக்கு.
நியாயமா பெஞ்சிச்சு. விரால் வாங்க விரால் விரால்
என்ன வாங்க விரால் வாங்க உன் சொப்பின் போட்டுன்றானே ஏன்டா
சொத்தி கேட்காங்க.
இங்கே வாங்க இடம் எல்லாத்தையும்
அங்குட்டோம்
வெள்ளம் நிற்குதேன்டா இதுல எல்லாம்.
ஆத்து மற்ற நேரத்தோட அவங்கள வாழ்க்கையாகி
இங்கே இதால் அம்மா இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம்.
அப்புறம் போல பண்டாட்டே போகும் பண்டாவட்டை போவோம்.
ம் வாங்க பண்டா வட்டைக்கெல்லாம் போயிடலாம். அது முன்னுக்கு போவோம் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா அதுதானே. இங்கே பார் காய்ச்சி காய்ச்சி போகணும். நீ ஒரு ஜூட்டி பாருல. இங்கே பார்
டியூட்டி பண்ற தண்ணியெல்லாம் அதிகமா நடக்கு நல்லா தண்ணி
இங்கே பாருண்டாப்பா பாப்போம் மூத்த காட்டு முன்னு திரும்பி இங்கே வாங்க சொப்பினும் போட்டு கொண்டாள்.
கணக்கடையில விலை போடுறாக்க மாதிரி கிடக்குல்ல.
முன்னு போ முன்னு போ. என்னண்டு
கணக்கடையில விலை போடுறாக்க மாதிரி
அவையில் இப்படி தான் நிற்கிறேன்.
நடுங்குது நடுங்குது. இதோ காணிக்க இல்லாத அர்ச்சனை வாங்கின பார்த்து மழை
இங்கே பார்த்து காய்ச்சி வந்து போகணும் இல்லையாப்பா நீங்க தம்பி? பூசணிக்காய் வேற நீங்க பிடிச்ச பிடிங்கன்னு போமே.
பூசணிக்காய்
ஆ மரத்தை கொண்டு வச்சா வளர மாட்டா வீட்டு
ரோட்ல கிணறு பார்க்க வேண்டாம் காம்பிருக்காங்க.
கிணறு இல்லான்றாங்க இருக்கு வேணாம். இங்கே தம்பி இந்த பூசணிக்காய் மரத்தை பிடுங்க கொண்ட வெப்பம்.
இங்க அம்மா அறிஞ்சு வருதா போவோம்.
இல்லை பெரிய பூசணிக்காய் வேணும்டா கொண்டு வச்சா நாளைக்கு காய்க்கும்.
இல்ல இல்ல ஒரு காலம் காய்ச்சா காய்ச்சாதெல்லாம் இருந்துச்சு.
சரியா இங்கே வெள்ளத்தை தட்டுறாங்க. போ போ
நடக்குது. ஆ ஐயோ
போய் காலில் அந்த மாதிரியா கழுவுவோம்டாப்பா. இதை தூக்கி அங்கே போட்டு விட்றாம இந்த மரத்தை தூக்கி இங்கே அதை காணிக்க சரி ரோட்டில் கிடக்கு.
அவங்க எவ்வளவு
ஆ ஆ
இங்கே தான் இருக்கிறாங்க.
தூக்குடா தூக்குடா, அவர்தான் அவர்தான். ரைட், சரி. கிணறு ரம்பி இருக்கு வேணே. என்னடா என்ன எங்கே தமிழ் சொப் சொப்பின்டா
இது எங்களோட அம்மா வந்து
சீயா வா போ. இங்கே நல்ல காற்று தான் அடிக்குதேன். நல்ல மழை ஒன்று பிடிக்க போகணும்னு நினைக்கிறேன். இந்தா ஓகே. அப்படி வந்துட்டு நாங்கள் வீட்டை உங்களுக்கு கிளியராக இருக்கணும் அம்பி. காலில் தெரியுமா புள்ள எவ்வளோ அது வெள்ளம் நிற்கணும்
என்ன
பார்த்தியோ? வா தூரத்தில் போகண்டாப்பா நீ. ஓகே, இப்படி வந்துட்டு வெள்ளத்தான் எங்க போன் பிடிக்க இந்த வேலைக்கா இப்படி வந்துட்டு வெள்ளத்துக்கால போக சரியனே.
என்னடா ம்
ஐயோ நடந்துடா.
நலுங்குதோ பிரிட்ஜ் போட்டிருந்தேன்.
ஆ முறைச்சி போட்டேன் நான். இதெல்லாம் விலாங்கு என்ன வேன் விரால் விரால் தம்பி பிடிச்சோம்.
விரால் விரால் விரால்
நாங்கள் பேச போதும் விரால் இப்ப வந்து என்ன போனேன்.
அதை விழுந்தாலும் விழுந்து ஓடுது.
ஓ மேனே சரி போ.
பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நிக்குது. போட்டு அளவுக்கு கிடைக்கிறாரா?
ஏ என்ன கடை கேட்கணும் வெள்ளம்
நடுங்க நடுங்க இங்க தகரத்துல தகரத்துல மற்ற இருக்குது.
என்ன?
வெள்ளம் தான் வந்து.
போ போ இங்கே வாங்க வீட்டை தண்ணி. ஓகே அம்மா வரட்டுமா? ஆமா மழை காணும் வேண்டாக்கி
சின்ன மழை என்ன காணும்.
என்ன காணும் என்ன வீடியோ வந்து தானே
ஆ நாலு நாலு நாள் இந்த மழை
மோ இல்லை முகம் கழுவிட்டீங்களா முன்னுக்கு?
என் மங்களம் அஞ்ச மீன் பண்ணி கொண்டு
உங்களுக்கு ஏற்கனவே குடிச்சிட்டோம், ஏற்கனவே குடிச்சிட்டோம்.
ஆ ஆ குளிக்க தான் இல்லைண்ணே.
மழை குளிச்சா சரி, இந்த கண்ணில்
அடிச்சுது
புது உடுப்பு போட இல்லையே, நான் வீடியோ எடுத்து நிற்கிறேன்.
அது குளிக்காம என்ன போடுறோம்?
அதானே என்ன வீடியோ எடுத்துட்டு பூரா குளிப்பேன். இந்த குளிக்கக்கூட அம்மா குளிராக்கி போட்டுரும்.
ஆ
இங்கே வா.
அம்மம்மாவுக்கு உழுத.
இந்த தேங்காய் எண்ணெய் உடைக்கிற காரணம் இங்கே இதுக்கு வந்து இது இருக்குது. என்னம்மா இது பூரான் இருக்கு பாருங்க.
பூரா நூற்றி ஐம்பது ரூபா.
ஆனா பெருசா இல்ல, வேற இல்ல வேற இல்ல.
வரையிலையே இஞ்சி வேற
இதுதான் வந்தது. நான் நினைச்சேன் ரொம்ப வருமன்.
ரொம்ப வந்தால் சாப்பிட்ருக்கலாம், நல்லா இருந்திருக்கும்.
ஆஹ் நல்லா இருந்துச்சு.
ஆ ஆமாம்மா. அப்போ என்ன கறி பிடிச்ச நீங்கள்?
கறி இந்த கொண்டு இந்த கறிக்கடை
இந்த
நான் போனேன்.
போவான்.
ஒருத்தரும் இல்லையா வேணாம். இன்றைக்கு வந்துட்டு
நீங்க நாங்க நாங்க முட்டை
ஆ மீன் வாங்கினீங்கள், முட்டை. ஆ இங்கே இதில் வாங்க நீங்கள். ஆமாம்மா இந்த மழைக்கு பாருங்க இவ்வளோ வெள்ளம் மண்டைக்கு இன்னும் மழை கிடக்கு.
காட்டு. இன்றைக்கு பன்னெண்டு மணியோட மழை சரியா அது தெரியும்.
ம் ஆனால் இவ்வளோ இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கேன் அந்த முள்ளத்தாள் எல்லாம்.
நாங்கள் இப்படி வெள்ளம் வந்தாலும் இருக்கே இருக்கிறோம். இனி சின்ன குடிசையில இருக்கிறதோடு இன்னும்
அதான் நல்ல கடவுளை நாங்கள் இந்த வீட்டில் இவ்வளோ வெள்ளம் நிற்க கொட்டில் உள்ள எல்லாம் அப்படி இருக்குமே.
ஆ என்ன
இந்த டைம்ல யாராச்சும் உதவி செய்யணுமே அதுகளுக்கு பாவம். இங்கே அம்மா மாதிரி செய்கிறேன். ம்
உண்மையா இவ்வளவு காலம் நான் இதுக்கு வந்து சமைச்ச இன்னும் இல்லாத பத்தி மழையும் பொறுத்து பொறுத்து பார்த்து சரி வரல.
ஏன்
என்ன நிலைமையாக்கி இவ்வளவு வீரா எப்படி பின்னேற்றுல குளிர்.
ஓ கிச்சனுக்குள்ள வந்துட்டு ம வெள்ளம் போந்துட்டு என்ன மாமா?
ம் இங்க
அது அந்த போட்டு
அது முன்னுக்கு வந்து என்னன்னு சொன்னா மேலே வந்து உடைஞ்சிட்டு இந்த தேங்காய் விழுந்து விழுந்து என்ன தை மாசத்துக்குள்ள மாத்துவோம் என்ன?
தேங்காய் இருந்தாங்க உடைஞ்சா. ம்
ரைட்டு. இங்கே வந்துட்டு அம்மா வந்துட்டு உள்ள வச்சுட்டா.
இந்த ஈரத்துக்குலாம் நாங்க என்ன நம்ம வர வேண்டாம் ஈரத்துக்கு ரெண்டு
ம்
நான் உரையாகி போட்டு தங்கி
அங்கால போயிட்டு போட்டுக்கு உரவாக்கு போட்டா சாக்கு இல்லை. இது உரவாக்கு இந்த திருவாலி எடுத்து தேங்காய் எடுத்துருவோம்.
அம்மா அம்மா
நான் விடுறேன்.
உடுப்பு உடு நீங்கள் போட்டிருந்த மாதிரி மாற்றிங்க உடுப்பு என்ன ஈரம் தான்.
தண்ணி இல்லை, வேற இந்த அளவுல தண்ணி வீடியோ போய்
சரியா
போட்டிலே நான் போட்டிலே
அதான் நான் மாத்திட்டு நிக்கிறேன். மற்றது தோச்சி போட்டது ஒன்றும் தான் இல்லை.
சரியா. இப்போ என்னண்டு காய் மழை இல்லை. சரி அம்மா அம்மா செய்ய போறீங்களே?
நல்ல காலை கழுவி கிழுவி சுடாக்கி வச்சு கழுவி கழுவி போட்டு நல்ல உடுப்பா போடுங்க.
ஆ சுடு தண்ணி வச்சு கழுவுவேன் இப்போ அப்படி.
சரி
ஏன்
அம்மா தேங்காய் கொஞ்சம் தேங்காய் திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் கிடக்க போறேன் நீலா கிடக்கு.
நான் சமைச்சு போட்டு வைக்கிறேன் சாப்பாடு.
ஓமாம் நன்றி, உங்கள் கதைக்கு நன்றி.
ஆமா சரி இந்த
வாசம் இங்கே மழையை பாருங்க, வெள்ளம் வந்துட்டு என்ன நிற்குன்னு பாருங்க. இஞ்சி வீட்டை வந்துட்டு ஃபுல்லாக வெள்ளம் தான். அம்மாக்களை பார்த்தா தெரியும் இங்கால வந்துட்டு மழை தானே. அப்போ வந்துட்டு வெளியாலும் போயிடாது. அப்போ அம்மாவுக்கு டிஸ்கவரி பார்த்தோன்னு இருக்கணும். அம்மா சிங்கம் பிடிக்க போதா?
சிங்கம் பிடிக்க போகுது.
ஐயோ
சரி
தேடி கொண்டு போகுது. ஒரு தான் பார்க்கலாம்.
உங்க
பிடிச்சிட்டு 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 பிடிச்சிட்டு
பார்க்கலாம் பார்க்கலாம்.
குஞ்சு போட்டு
பிடிச்சு போட்டாங்க. ஐயோ இல்ல பிடிக்கல. பிடிச்சி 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 ரத்தம் பிடிச்சி ரத்தம் பிடிச்சிட்டு எப்படி எப்படி
ஆ பாடுபட்டு பாவம் அவ்வளோ பாடுபட்டு இடிக்காத அந்த மாடு வந்து கழிக்குது
என்னண்டு பிடிக்குது அநியாயமா?
இடிக்குது மாடு.
எல்லாரும் இந்த பெரிய பொம்பை வச்சு கொண்டு போயிடும்.
இதெல்லாம் இடிச்சு தான் எல்லாம் கொண்டு வாங்க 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 அங்கே வந்து
சரி, என்ன விட்ட மாட்டேன்.
அதுக்கு சாப்பாடு தானே, சாப்பாடு தான்.
இறைச்சி இறைச்சி இடிச்சு போட்டு போகுது பாரு.
ஐயோ குட்டி கண்டுக்குட்டியை பிடிச்சிட்டு கண்டுக்குட்டி
என்னன்றா
இந்த மாடு இங்க வளர்த்தது என்னண்ணே அம்மா?
கண்டுபிடி யார்
எப்படி
அங்க என்னம்மா தின்னு தானே?
வந்த வச்சு நாலு பேர் இருக்குது.
என்னண்ணே அம்மா?
ஆ
இந்த மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு வளர்த்தவே இல்லை.
யார்
அந்த அழகா அந்த கணத்தடி கிட்ட வளவன
எலும்பு கோர்வா அப்படியே கிடக்குதே.
ஐயோ கண்டுக்குது
நேற்று நானும் ஒன்னா பார்க்க சிறுத்தோடு மோட்டம்.
செய்ய
இந்த குரங்கு பிள்ளைய
ஆ
மீன்
குரங்கு
அங்க இது கழுகெல்லாம் சாப்பிடுது பார்த்தீங்களே.
ஐயோ நான் கட்டு போட்டு இந்த சாப்பாடு தானே விடாதான் காது விடக்கூடாதான்.
இப்ப எல்லாம் பிளான் எல்லாம் சாப்பிடணும் தான் கடைசியில எலும்பு சாப்பிடுது.
கா மில்லியன் அது கழுகு அங்க இழுக்குது பறவைக்கு.
ஒன்று கொடுத்துச்சு.
அது பரவாயில்ல.
அது பேர் கொண்டு வந்து நிற்கிறதா வந்து ரெண்டு பேருக்கு
மான் மான்
இது டிவியை காட்ட போகிற அப்டேட் கொடுக்குறாங்க இல்லையா? நீங்கள் வேற வேணாம். ஆ அப்படி பிடிக்குது நான் பாஞ்சு பாஞ்சு அது சாப்பாடு தானே.
ஆ
என்ன எங்களுக்கு நாங்கள் கடையில் மீன் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் அதுக்கு அதுகள் சாப்பாடு. ரெண்டாலும் பாவம் தானே.
எல்லாமும் சாப்பிடும் என்ன அந்த வெங்காயம் வந்து
ரெண்டாலும் பாவம் தானே.
ஜானி
ம் ஜானையில் அன்னைக்கு
யானை மெலிஞ்சிட்டு
என்ன
வயக்கட்டு போகுது மேடம்.
வேண்டி வராங்க.
உங்களுக்கு சாப்பாடு போட கட்டாத அதுக்கு போடுறாங்க.
என்னன்றாம்பி
உங்களுக்கு சாப்பாடு போட்டு கட்டாத அதுக்கு போ போட கட்டுவேன்.
அதுதானே.
ஒரு தண்ணி குடிக்கும்.
ஒரு கிலோ தண்ணி குடிக்குமே சிங் இது ஜானை. ஆனே மாமா ஒரு கிலோ தண்ணி குடிக்குமே சிங்கம். சொல்லண கதையே அது பாப்போம். ஒரு கிலோ தண்ணி குடிக்குமே யானை. சும்மா கொஞ்சம் தான் குடிக்கும்.
அண்ணா அம்மம்மா அம்மா எல்லாம் விழுந்து டின்னர் சாப்பிட்றீங்க.
பார்த்தீங்கன்னா மழைக்கு வந்துட்டு இப்போதான் சமைக்க முடிஞ்சது. காலமா சாப்பாடு இப்போதான் சாப்பிட்றேன். அம்மா சாப்பிட்றீங்களே?
ஓ காலைல சாப்பாடு உங்களுக்கு முட்டை குழம்பும் புட்டும் பருப்பு கறியும்.
ம் ம்
நீ பழையாப்புக ஆ
நான் வீட்டில் இந்த ஈரத்துக்கு இந்த அடுப்பு ஈரத்துக்கு கழுவி ஈரத்துக்கு நின்று சோறு காய்ச்சி புட்டை வச்சு
ம்
சும்மா சொல்றேன், உங்க அம்மா சோங்கண்டு
ஒடிய புண்டாச்சு முட்டை குழம்பு வச்சு மீன் குழம்பு வச்சு.
முட்டை குழம்பு வச்சு.
எங்களோட முன்னூறு தண்ணி இருக்கு.
அவங்களுக்கு தண்ணியெல்லாம் பறிக்காங்களா? இங்க எங்களுக்கு மழை இல்லை.
மழை
அவங்க
ராத்திரி பார்த்து எவ்வளோ அளவோட குஞ்சு விட்டுட்டு.
வீட்டுக்கு தான்
அவ்வளோ
ம்
சின்ன சின்ன
பாத்தீங்கன்னா மழை விடுற பாட்டை காணல. இங்க பாருங்கோ, இல்ல காட்டுத்தானே வேணும். அதே தவிர மழை நின்றுட்டு வந்து
மேலே சாப்பாடு புட்டு வச்சு அம்மா முட்டை கறி அப்படின்னு அம்மா சந்தைக்கு போய் கலந்து போட்டாங்க.
அது தண்ணி இல்லை.
அது நானும் முட்டை வாங்க பயந்தே போனேன் தெரியுமா? முதல்ல எதுவும் நின்றாலும் உண்டு. இந்த அளவுக்கு நிற்கிது தண்ணி.
இன்றைக்குமே வந்துட்டு உடுப்பிட்டியில ஒரு மூளை பிடிச்சாங்க.
ஓ அதுக்கு அப்படி கேட்டு மெயின் அந்த விட உங்களோட வீட்டு முந்ததுல தண்ணி
எங்களோட குளங்கள் இல்லை தானே முதல்ல வாங்க.
ஏன் இல்லை கூட உங்க கெக்கோல சந்தைக்கிட்ட கிரவுண்ட்ஸ் காணும். இன்னும் தண்ணி நிற்கிறாங்க.
மழை வந்து இவன்
இந்த நாங்கள் தண்ணியெல்லாம் போய் பார்ப்போமே இந்த பந்தாவத்தை.
ம் பட் அம்மா வந்து அவங்க கிட்ட வரா.
மழை
அம்மா தான் லைன் கொஞ்சம் நின்று ரெண்டு வேலை தானே.
அது மழை மழை திணிக்கிறாங்க.
ஏன்னா மழை டைம் தானே கொஞ்சம் லைன் கொஞ்சம் குழப்பம் தானே.
தண்ணி உங்களுக்கு அப்புறம் நான் வெள்ளம் என்றாலும் தண்ணி அடிக்க போகிறோம். தண்ணி இல்லை குடிக்க.
ம் அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நாங்கள் தண்ணியில் வந்து தண்ணியில் போகணும். அங்கே வந்து போகிறாங்கன்னா அங்கே வந்து புதைக்கணும் இடம் முதல்ல.
அது ஒரு தண்ணி பாருங்க.
ம் அதான் ஐயா வந்து இந்த வந்து அங்கே மானை கிட்ட உங்க அம்மா போனாண்டா இப்போ எங்களுக்கு சாப்பாடு காக்கள் இருக்காது, அதான் நீங்கள் போக வேண்டாம்.
அப்படியே தண்ணி கொண்டா பந்தா வந்தே விடும்.
ஆ
வந்தாலே விடும்.
ஓ
ஆமா குஞ்சு ஆமா குஞ்சு அன்னைக்கு எதுக்கு பிடிச்சிருந்தும் போடும் உங்களை.
என்ன
ம்
மழை மழையும் வந்து இருக்கும் போவேன். அப்படி தண்ணி குடிக்கணும்.
வீட்டை நல்ல வீட்டை தண்ணி இல்லாட்டி பரவாயில்ல.
நான் நல்லா போவேன் நல்லா.
வந்துட்டு சாப்பாடு நல்லா இருக்குது. கண்டிப்பா இப்படி வந்துட்டு ஒரு நாள் யோசிப்பீங்க என்ன மழை வீடியோ போட்டுருக்கீங்க. நம்ம வந்து வெளியில இடங்களை போவோம் இல்லை, அதை விட வெளியில இருந்தா வீடியோ இருந்தா வெளியில வந்து மழை அதை வந்து உங்களுக்கு வீட்டுக்கு அமைச்சிட்டு இங்கே நான் வந்து போய் கொண்டிருக்கேன்.
அதான் எந்த கிலோ சாப்பாடு
இன்றைக்கு சாப்பாடு வரும். இன்றைக்கு வந்து பான் தான் பண்ணுற பிளான் உண்டு, பார்ப்போம். ஓகே
இது கிடக்குது.
ஆமாம்மா, நீங்கள் எதிர்பார்க்க எப்படி மழை வர மாட்டேங்குது,
அம்மா நான் பார்க்கிறேன். இன்றைக்கு முடிஞ்சால
நாங்கள் செய்தி பார்த்துறாங்களே.
எப்படி நடுக்கம் என்ன நல்ல நடுக்கம் தான்.
முழுக்க வந்தா
அந்த மழை வந்து தண்ணி எங்களை முதலாவது படிக்க இருக்கு. அதோட வந்து கிச்சனுக்கேயும் வெள்ளம் போகுது.
வீட அந்த சைட்டோட கிடக்கேன்.
அதான் அதான் கிச்சனுக்கேயும் வெள்ளம் போகுது.
அது மேல எல்லாம் மூத்துப்பட்டு
சரியா? கண்டிப்பா வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு எங்கள்ட நிலைமை வந்துட்டு போட்டுருக்கோம். நிலைமைன்றது என்ன, எங்கள்ட நாள் வந்து இப்படி போகுதுன்றதை வந்து நாங்கள் போட்டுருக்கோம். உண்மையாக வந்து விரும்பி பார்க்கணும் எல்லாருமே அந்த நாள் எப்படி போகுதுன்னு.
அவ்வளோ சப்போர்ட்டு.
ஓ இது வந்துட்டு எங்கள்ட காலம் பொழுது என்ன காலம் பொழுதுலேருந்து அப்படி மத்தியானம் வந்து ஆகிட்டுது. ஓகே, இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து ரோட்டையுமே வந்து ஒன்று காட்டினாங்களே நாங்கள் அங்கே சைட்.
எத்தனை எத்தனை வீடியோ காலில் பார்த்துட்டேன்.
ஓ உங்க வீட்டுமே வந்து இதெல்லாம் பார்த்தேன், வெள்ளத்தெல்லாம் பார்த்தேன். அந்த இரவுமே வந்துட்டு ஒரு அம்மா வந்துட்டு பார்த்தவா பார்த்து இறங்கி போனேன் அப்படி வெள்ளம் நிற்கிறது. அம்மா அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்க்கணுமா, பாப்பிள்ள மேல இருக்கிறா அம்மா கிட்ட வர.
இப்ப இப்ப பார்க்காம அப்படித்தானே பார்த்தோம்.
அம்மா வந்து பாப்பிள்ள மேல இருக்கிறா. அம்மா வந்து பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட சாப்பிட முடிஞ்சிட்டா நம்ம. ஓகே, கண்டிப்பா இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மேடம் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்க தர்ற ஆதரவு தான் வந்துட்டு நாங்கள் இப்படி போட்டு சாப்பிட கொடுக்கலாம் என்ன?
அவ்வளோ சப்போர்ட்.
ம் கண்டிப்பா தீங்களே. ஓகே, இதான் நான் முடிச்சுக் கொள்வோம். பாய்.